அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தைத்திருநாள் அமாவாசைக்குள்ளே உங்கள் ராசி பலனில் நிகழப்போகிற மாற்றங்கள் என்னென்ன, நீங்கள் எந்த விஷயங்கள்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும், எந்த தெய்வத்தை வழிபடணும், என்ன பரிகாரம் செய்யணும் மற்றும் பூரம் நட்சத்திரம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதத்துக்கான குணநலன் என்ன அப்படின்னு சொல்லியும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூரம் நட்சத்திரம் 2ஆம் பாதத்துக்கு நவாம்ச அதிபதி கன்னியில் உச்சம் பெற்றிருக்கும் புதன் ஆவார். எப்போதும் மகிழ்ச்சியுடன் இவங்க இருப்பாங்க. எப்படிப்பட்ட கடினமான சூழல்கள் ஏற்பட்டாலும் கூட எளிதாக கடந்துருவாங்க. குழந்தை உள்ளம் கொண்டவர்களாக இருப்பாங்க. ஆடம்பரத்தை விரும்ப மாட்டாங்க. எதிலும் எளிமையாக இருக்கிறதையே விருப்பப்படுவாங்க. கல்வி, விளையாட்டு இரண்டிலுமே வெற்றி கொடி நாட்டுவாங்க. தாய் தந்தையிடம் மிகுந்த அன்புடனும் மரியாதையுடனும் நடந்துக்குவாங்க. மனைவி பிள்ளைகளை நேசிக்கிறதோட அவங்களுக்கு சம உரிமையும் கொடுப்பாங்க. நண்பர்களை தேர்ந்தெடுக்கிறதுல கூட ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அரசாங்க அதிகாரிகள் மற்றும் ஆன்மீக பெரியோர்களின் அறிமுகம் பெற்றிருப்பாங்க. மாற்று சிந்தனையுடன் செயல்பட்டு சாதிப்பாங்க. விவசாயத்தில் ஆர்வம் அதிகம் கொண்டு இருப்பாங்க. ஓய்வு காலத்துலையும் கூட ஏதேனும் செய்யணும்னு நினைப்பாங்க. செய்யும் தொழிலை நல்லா திட்டமிட்டு செய்யணும்னு யோசிப்பாங்க. மேலும் பூரம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்துக்குரிய குணநலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூரம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்துக்கு நவாம்சாதிபதி சுக்கிரன். அழகும் கம்பீரமுமான தோற்றம் பெற்றிருப்பாங்க. இவங்க ஆடம்பரமாக வாழணும்னு விருப்பப்படுவாங்க. இந்த பாதத்தில் பிறந்த பெண்கள் இயற்கையாகவே அழகாக இருந்தாலும் மேலும் தன்னை அழகுபடுத்திக் கொள்றதுல ஆர்வத்தோடு இருப்பாங்க. சமூகத்தில் அனைத்து தரப்பினருடனும் நட்புடனும் பழகுவாங்க. உயர்வு தாழ்வு பார்க்க மாட்டாங்க. மற்றவர்கள் சொல்வதை கேட்கறத விட இவங்களுக்கு விருப்பப்படியே நடந்துக்குவாங்க. உறவினர்கள், நண்பர்கள் மத்தியில் மதிப்பு மரியாதையோட வாழணும்னு நினைப்பாங்க. ஆன்மீகத்தில் அளவு கடந்த ஈடுபாடு கொண்டு இருப்பாங்க. எப்படிப்பட்ட நெருக்கடியான சூழலையும் கூட தவறான பாதையில் போக மாட்டாங்க. பிறர் செய்த உதவியை எப்பவுமே மறக்க மாட்டாங்க. கலைகளில் ஆர்வம் கொண்டிருப்பாங்க. குறிப்பாக இசையில் ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டிருப்பாங்க. இலக்கியங்களை படிக்கிறதுலையும் கவிதை, கதை எழுதுறதுலையும் திறமை கொண்டிருப்பாங்க. மேலும் பூரம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்குரிய குணநலன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, துணிச்சலான மனம் கொண்டவர்களாக இவங்க இருப்பாங்க. எந்த விஷயத்திலும் துணிந்து முடிவெடுப்பாங்க. அப்படி எடுக்கும் முடிவு நியாயமானதாக இருக்கணும்னு விருப்பப்படுவாங்க. நேர்மைக்கும் நியாயத்துக்கும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. தவறு செய்கிறவங்கள தட்டி கேட்க தயங்கவே மாட்டாங்க. ஆன்மீகத்தை வியாபாரமாக மாற்றி பிழைக்கிறவங்கள கண்டு கண்டிக்கவும் செய்வாங்க. பெற்றோரிடம் அளவு கடந்த அன்பு செலுத்துவாங்க. அடிக்கடி எதையாவது நினைத்து மனசை குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. எல்லா வசதிகளையும் பெற்று சுகமாக வாழணும்னு விருப்பப்படுவாங்க. அதுக்காக எத்தனை சிரமங்கள் ஏற்பட்டாலும் சமாளித்து சாதிப்பாங்க. பிரச்சனைகளை எதிர்கொள்றதுல உறுதியாக இருப்பாங்க. பல பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்கிறவங்களாகவும் இருப்பாங்க. சாப்பாட்டு பிரியராக இருப்பாங்க. சுவையான உணவு வகைகளை ரசனையுடன் ரசித்து உண்பவர்களாகவும் இருப்பாங்க.
மேலும் இவங்க வழிபட வேண்டிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ காமாட்சி அம்மன் மற்றும் மகாலட்சுமி. அதிர்ஷ்டமான ரத்தினம் வைரம் அல்லது ஜிர்கான். வழிபட வேண்டிய தலங்கள் சூரியனார் கோவில், கஞ்சனூர். மேலும் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி நேயர்கள் தேவையற்ற கடனை கட்டுப்படுத்த வேண்டிய வாரமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. ராசி அதிபதி சூரியன் ஆறாம் இடமான ருணரோக சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாங்க. விரக்தி மனப்பான்மை அதிகமாகும் இவங்களுக்கு. ஆனால் குருவின் பார்வைப்பட்ட இடங்கள் பல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தருங்கிறதுல சிறிதும் சந்தேகம் கிடையாது. எந்த கை உங்களை விட்டாலும் நம்பிக்கை விடாமல் இருக்கிறது தான் முக்கியம். புதிய முதலீடுகளை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. பார்க்கும் வேலையை மாற்றக்கூடாது. சிலருக்கு அசையா சொத்து, பிள்ளைகளின் திருமணம், கல்வி போன்ற சுபவிரயம் உண்டாகும். திறமையான வேலையாட்கள் இருக்கிறதால பணிகளை நிம்மதியோட நீங்க செயல்பட முடியும். தனலாபாதிபதி புதன் பணப்புழக்கம் சரளமா இருக்க வைப்பார். சீட்டு, ரேஸ், பங்குச்சந்தை மூலம் வருமானம் பெருகும். பொன்பொருள் சேர்க்கையும் அதிகரிக்கும். சில தம்பதிகள் தொழில் அல்லது உத்தியோகத்துக்காக பிரிந்து வாழக்கூடும். பொருளாதாரத்தில் நல்ல மாற்றமும் ஏற்றமும் உண்டாகும். ஆரோக்கியம் அதிகரிக்கும். படுத்தவுடன் நிம்மதியான தூக்கம் வரும். திருவண்ணாமலை சென்று அண்ணாமலையார வழிபாடு பண்ணுங்க. மேலும் நன்மை வந்து சேரும். மேலும் இந்த வாரம் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த நல்ல செய்திகள் வந்து சேரும். பேச்சினால வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடுங்கிறதால பேசும்போது ரொம்பவே கவனமா இருக்கிறது நல்லது. செலவுகள் அதிகரித்தாலும் கூட அதுக்கேற்ற பணம் வரவும் இருக்கிறதால சமாளிச்சிருவீங்க நீங்க. திருமண முயற்சிகள்லாம் சாதகமாக முடியும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு பிணக்குகள் ஏற்பட்டு நீங்கும். அலுவலகத்துல வழக்கமான நிலையே காணப்படும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுல தடை தாமதங்கள் ஏற்படும். அதிகாரிகள் கண்டிப்பு காட்டினாலும் கூட பொறுமையை கடைபிடிக்கிறது அவசியம். வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிதாக வியாபாரம் தொடங்க நினைக்கிறவங்க அதுக்கான முயற்சிகளை தொடங்கலாம். அனுகூலமா அது முடியும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் வாரமா இந்த வாரம் அமையும். பணப்புழக்கம் அதிகரிக்கிறதால ஓரளவு சேமிக்கவும் செய்வீங்க நீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தீங்கன்னா 13, 16. அதிர்ஷ்ட எண்கள் 5, 7. நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் முருகன். மேலும் இந்த வாரம் சிறப்பான சில பலன்கள் கூட கிடைக்கக்கூடும். சில இடங்கள்ல வேலை சவாலாக இருக்கும். சில இடங்கள்ல போராட்டமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக சில மாற்றங்களை நீங்க எதிர்பார்க்கலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் நல்லபடியாக நடந்து முடியும். வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் எச்சரிக்கையாக ஈடுபடணும் நீங்கள். குடும்பத்திலிருந்து வந்த குழப்பங்கள்லாம் நீங்கி உற்சாகம் பெருகும் வாரமாக இந்த வாரம் அமையும். பிள்ளைகளால் சில சிக்கல்கள்லாம் கூட வரலாம். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் உத்தியோக ரீதியாக அலுவலகத்தில் வெற்றிகரமான சூழ்நிலை இருக்க போகுது. பதவி மாற்றம், ஊதிய அதிகரிப்பு குறித்து நல்ல செய்திகள் கிடைக்க போகுது. வியாபாரத்தில் மேன்மையான லாபம் கிடைக்கும். தொழிலில் விஸ்தீகரிக்க சரியான நேரமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. மேலும் குடும்பத்தில் இருந்த வேறுபாடுகள்லாம் மறைய போகுது. பிள்ளைகளால் செலவுகள் உண்டாகலாம். அரசியலில் நண்பரின் உதவி உங்களுக்கு கிடைக்க போகுது.
மேலும் குடும்பத்துக்கான பொருளாதாரத்தை சேமிக்கிறதுல நீங்கள் ஆர்வத்தோடு இருக்கணும். மேலும் கலைத்துறையினர் நல்ல வாய்ப்புகள்லாம் பெற்று வருமானத்தில் திருப்தி அடைவாங்க. புதிய முதலீடுகளில் பாதுகாப்பாக நீங்கள் இறங்கணும். மேலும் சந்திரனின் இடப்பெயர்ச்சி நன்மை தீமை கலந்த பலன்களை சிலருக்கு கொண்டு வரப்போகுது. ராகு 7ஆம் இடத்துல இருக்கிறதால திருமண பேச்சுவார்த்தைகளில் இடையூறு ஏற்படலாம். நீங்கள் எந்த விஷயங்கள்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா கொடுக்கல் வாங்கல்ல எச்சரிக்கையாக இருக்கணும். புதிய முதலீடுகளை நிதானமாக செய்யணும். இந்த வார சிம்மராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் உயர்வுக்காக பாடுபடணும். பண விஷயத்துல ரொம்பவே கவனமாக இருக்கணும். மேலும் பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு பூரணமாக கிடைக்கும். இந்த வாரம் சந்திராஷ்டமம் கிடையாது. மேலும் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம்னு பார்த்தீங்க அப்படின்னா யோக நரசிம்மர். இந்த வாரம் உடல் ஆரோக்கியம் அடையும். மற்றவர்களுடன் இருந்த விரோதம் மறைந்து நட்பு ஏற்படக்கூடும். வீண் செலவுகள்லாம் குறையும். எதுலேயுமே ஒரு வேகத்தை உங்களுக்கு உண்டாக்கும். நல்லதா கெட்டதானே யோசிக்க தோன்றாத மனநிலை உண்டாகும். குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள்லாம் தீரப்போகுது. திருமண முயற்சிகள்லாம் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கைக்கூடி வரப்போகுது. வாழ்க்கை துணையால பணவரத்து இருக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தங்கள்லாம் நீங்கி சந்தோஷம் உண்டாக போகுது. பிள்ளைகளுடன் மகிழ்ச்சியாக பொழுத நீங்க கழிக்க போறீங்க. உறவினர்களுடன் இருந்த மன வருத்தம் நீங்க போகுது. குடும்பத்துல பொன்னான தருணங்கள் நிகழும் வாரமா இந்த வாரம் அமையும் உங்களுக்கு. தொழில்ல வியாபாரத்துல இருந்த மந்த நிலை மாறி வேகம் பிடிக்கும். வியாபாரம் தொடர்பான முயற்சிகள்ல சாதகமான பலன்கள் உங்களுக்கு உண்டாகும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு புத்தி சாதுரியம் அதிகரிக்கும். பொருளாதார நிலை உயரும். பெண்களுக்கு மற்றவர்களுடன் இருந்த மன வருத்தம் நீங்கி நட்பு உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான பயணம் செல்ல நேரலாம். திறமை வெளிப்படும் வாரமா அமையும். சாமர்த்தியமான பேச்சு உங்களுக்கு இருக்கும். மேலும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் வெளியூர் பயணங்களால லாபம் அடைய போறீங்க. லாபத்துக்காக காத்திருக்கும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடையும்படியான விற்பனை இந்த வாரம் இருக்கும். உடனிருப்பவர்களுடன் கவனமா பழகிறது நல்லது. மற்றவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. உங்க வேலையில உங்களுக்கு திருப்தி உண்டாகும். பிள்ளைகளின் கல்வியில ஆர்வம் காட்டுவீங்க. நீங்க எந்த காரியத்திலையுமே கவனம் கொஞ்சம் அதிகமாகவே தேவை. பெரியவர்களிடம் நல்ல பேர் எடுத்து மகிழ்ச்சி காண போறீங்க. மனம் தெளிவடையும் உங்களுக்கு. எல்லா வகையிலுமே நல்லதே நடக்கும். பணவரத்து அதிகரிக்கும். எதிர்ப்புகள் விலகும். நண்பர்கள் மூலம் உங்களுக்கு உதவிகள் கிடைக்க போகுது. விரும்பிய காரியங்களை செய்து சாதகமான பலன்கள் கிடைக்க பெறுவீங்க. மேலும் கவனமாக செயல்படுவதால உங்களுக்குள்ள நெருக்கடிகள்லாம் விலகும். வெளுத்ததெல்லாம் பால்னு நினைப்பீங்க. ஒரு சிலரால ஏமாற்றத்திற்கும் நீங்க ஆளாவீங்க. உங்கள் வேலைகளை நீங்களே செய்யறது தான் நல்லது. மேலும் நீங்க அதிகாலையில சூரியனை வழிபட சங்கடங்கள்லாம் உங்களை பொறுத்த வரைக்கும் விலகும். மேலும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். வியாபார போட்டிகள் குறையும். பழைய பாக்கிகள் எல்லாம் இந்த வாரம் வசூலாகும். தொழில் விவகாரத்தில் தேவையான பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும்.
உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. குடும்பத்தில் சுபகாரியங்கள்லாம் நடக்க போகுதுங்க இந்த வாரம். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகள் உங்கள் சொல்படி நடப்பது மனசுக்கு திருப்தி தரும் விதமாக அமையும். பிள்ளைகள் கேட்பதை வாங்கி கொடுப்பது சந்தோஷமா இருக்கும் உங்களுக்கு. இடம் வாகனம் வாங்கும் எண்ணம் எழுங்கும். அதற்கான காரியங்களையும் செய்ய ஆரம்பிப்பீங்க நீங்க. சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிக்கிறதால குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் விலகும். தம்பதிகளுக்குள்ள ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். பொன் பொருள் சேரும். மேலும் உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதக்காரர்களுக்கு உங்கள் ராசி அதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதால வாழ்க்கைக்குரிய வழிகள் தெரியும். பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அரசு வழி வேலைகள் வெற்றியாகும். அரசியல்வாதிகள் செல்வாக்கு உயரும். இந்த வாரம் பணவரத்தை எதிர்பார்த்தபடி இருக்கும். எடுத்த காரியங்களில் சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக நினைத்திருந்த ஆன்மீக தலங்களுக்கு சென்று நீங்க பலனட போறீங்க. வெளியூர் பயணங்கள் மனதிற்கு மகிழ்ச்சி தரும் விதமாக அமையும். பண தேவைகள் பூர்த்தியாகும். வாகனங்கள் வாங்கி நீங்க மகிழ போறீங்க. மன நிம்மதியும் கிடைக்க போகுது. காரிய வெற்றி இந்த வாரம் உண்டாக போகுது. நீண்ட நாட்களாக நினைத்திருந்த காரியங்கள் வெற்றி அடைய போகுது. மேலிடத்திலிருந்து நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரப்போகுது. பணவரத்து உண்டாகும். புதிய முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லது. மேலும் பரிகாரமாக நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்று ஸ்ரீ நரசிம்மரை வணங்க எல்லா நன்மைகளும் உண்டாகும். எதிலையுமே வெற்றி கிடைக்கும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கணும்னு நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.